அன்னை தமிழுக்கு முதல் வணக்கம். இன்றைக்கி நம்ம குழந்தைங்களுக்கு ரொம்பவும் பிடிச்சமான ஒரு வித்தியாசமான உணவை பார்க்கலாம். இதெல்லாம் பார்த்ததுமே நீங்கள் கண்டுபிடிச்சிருப்பீங்க. பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அன்னாசிப்பூ, சீரகம், சோம்பு, பிரியாணி இலை இதெல்லாம் கண்டிப்பாக இதுக்கு தேவை. ஆனால் பிரியாணின்னு நினைக்காதீங்க, இது கொஞ்சம் வித்தியாசமானது. வாங்க பார்க்கலாம். இதுக்கு ஒரு தக்காளியை நறுக்கி எடுத்துக்கோங்க. ஒரு வெங்காயம் நீள நீளமாக நறுக்கியது, இஞ்சி பூண்டு விழுது, பச்சை மிளகா மூணு, கொத்தமல்லி பொடி பொடியாக நறுக்கியது. இதற்கு முக்கியமான தேவை என்னன்னு பார்த்தீங்கன்னா தேங்காய் பால். ஒரு கப்பு தேங்காய் பால் எடுத்து வச்சுக்கோங்க. உப்பு ருசிக்கேற்ப சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை சிறிதளவு எடுத்துக்கோங்க. நல்லெண்ணெய் தேவையான அளவு எடுத்துக்கோங்க. பிரியாணி அரிசியை நல்லா கழுவிட்டு அரை மணி நேரம் தண்ணியில் ஊற வச்சு தண்ணியை வடித்து எடுத்துக்கோங்க. அடுப்பை பற்ற வச்சு அதில் காஞ்சதும் எண்ணெயை ஊற்றிட்டு ஒவ்வொன்றா அதில் நம்ம சேர்த்துட்டே வரலாம். முதல்ல ஏலக்காயை சேர்த்துக்கலாம். அதற்கப்புறமா கிராம்பு, பிரியாணி இலை, அன்னாசிப்பூ, பட்டை, சீரகம், சோம்பு இதெல்லாம் போட்டு நல்லா பச்சை வாசம் போகிற வரைக்கும் வதக்கி விடுங்க. அதற்கப்புறமா இஞ்சி பூண்டு விழுதை போட்டு பச்சை மிளகாயும் போட்டு நல்லா வதக்கி விடுங்க. இப்போ இந்த கருவேப்பிலையை போட்டுக்கலாம். நீள நீளமாக நறுக்கி வச்சுருக்க வெங்காயத்தை போட்டுக்கலாம். இப்போ நல்லா வதக்கி விடுங்க. இது கொஞ்சம் வதங்கி வந்ததுக்கப்புறமா தக்காளியும் அதில் போட்டு நல்லா வதக்கி விடுங்க. இப்போது இதற்கு தேவையான உப்பை போட்டு நல்லா கலந்து விடுங்க ஒன்று போல். இப்போது நம்ம எடுத்து வச்சுருக்க தேங்காய் பாலை இதில் ஊற்றி நல்லா கலந்து விடுங்க. இது லேசாக ஒரு கொதி வரணும். லேசாக ஒரு கொதி வந்ததுக்கப்புறமா இதில் ஊற வச்ச பிரியாணி அரிசியை போட்டு அதையும் நல்லா ஒன்று போல் கலந்து விடுங்க. கலந்து இதை மூடி வச்சுருங்க. நான் மூடி போட்ட பாத்திரம் பயன்படுத்துறதுனால இதை மூடி வச்சுட்டு இருபது நிமிஷம் கழித்து திறந்தோம்னா நமக்கு சுட சுட அருமையான தேங்காய் பால் சாதம் தயார். அதை தொட்டுக்கிறதுக்கு உருளைக்கிழங்கு வறுவல் வச்சு சாப்பிட்லாம், இல்லைன்னா சால்னா வச்சு சாப்பிட்லாம். உருளைக்கிழங்கு வறுவல் எப்படி செய்கிறது அப்படிங்கிறத இணைப்பும் இதில் கீழே கொடுத்துருக்கோம். இல்லை சால்னா வச்சு சாப்பிடணுன்னாலும் அதற்கான இணைப்பும் கீழே கொடுத்துருக்கோம். கருத்து பெட்டியிலும் அதை பற்றி உங்களுக்கு இணைப்பு கொடுக்கப்பட்டிருக்கு. நீங்களும் இதை செஞ்சு சாப்பிட்டுட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு உங்களுடைய கருத்துக்களை பதிவிடுங்க. உங்களுக்காக இதை செய்து காட்டியவர் செல்வி தனுஸ்ரீ. மீண்டும் இது போல் குழந்தைகளுக்கு பிடித்த உணவுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.